வணக்கம் நண்பா. மகேந்திராலேருந்து தார் ராக்ஸ் கார் வந்தோடனையும் அதுக்கான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புக்கிங்கை ரொம்ப வேகமாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் மகேந்திராவில் வந்து சூப்பரான கார்களை ரிலீஸ் பண்ணாலும் மகேந்திரா கோட்டை விடுற இடம் எது தெரியுமா? இந்த வெயிட்டிங் பீரியட் தான். Mahindra Thar Roxx four into two அப்படிங்கிற மாடல் நம்ம மார்க்கெட்டில் வந்துச்சுல, அதுக்கான வெயிட்டிங் பீரியட் மட்டும் எவ்வளோ தெரியுமா மென்ஷன் பண்ணியிருக்காங்க? கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட்டிங் பீரியட் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இதுலேயே four into four diesel automatic car நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற தாட்டில் இருந்தீங்கன்னா உங்களோட வெயிட்டிங் பீரியட் எட்டுல இருந்து ஒன்பது மாசமா இருக்குது. மற்ற வேரியன்ட் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது ஆறுல இருந்து எட்டு மாசம் வரைக்கும் மினிமம் வெயிட்டிங் பீரியட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா லைனப்ல நிறைய கார்கள் வந்து இருக்குது. ஸோ அதனால ப்ரொடக்ஷன் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக எடுக்கிறாங்க. இதே தான் இந்த பிரச்சனையை தான் காரணம் காட்டிட்டு தார் ராக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தள்ளி தான் நம்ம மார்க்கெட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது பரவாயில்ல, எக்ஸ்யூவி செவன் டபுள் ஒன்னு ஒரு காரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்குதா? அந்த காருக்கு இனிஷியலாக வெயிட்டிங் பீரியட் ரெண்டு வருஷம் வரைக்கும் கொடுத்து வச்சிருந்தாங்க. ஏன்னா கார் வாங்கும்போது ஒரு என்ன சொல்றது ஒரு one month one and half month வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. மகேந்திரா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை அப்கிரேட் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட்டிங் பீரியட் கொடுக்குற டைமில் புதுசாக நிறைய கார்கள் ரிலீஸ் ஆகும். அப்போ கஸ்டமர்ஸோட மைண்ட் செட்டும் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கண்டிப்பாக மகேந்திரா கம்பெனி இந்த வெயிட்டிங் பீரியடை குறைக்கிறதுக்கான வேலைகளை கொஞ்சம் சீக்கிரமாக பார்க்கணும் அப்படிங்கிறத என்னோட ஒரு ஒப்பீனியன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.